ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம new syllabus wise வந்து தமிழ் அண்ட் GS வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து தமிழில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அலகு ஏழில் இருக்கிற இலக்கியத்திலிருந்து தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகள் டாப்பிக்கில் இருக்கிற பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். ஸோ அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு நூல்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க நியூ சிலபஸில். ஸோ அதை அந்தந்த நூல்களை பற்றின தனித்தனி குறிப்புகள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம், சரிங்களா? ஸோ அந்த நூல்களை பற்றின சிறப்புகள் என்னென்ன, மேற்கோள்கள் என்னென்ன, அதுக்கு வேறு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ இந்த பார்ட்டில் இருக்கிற அலகு ஏழில் இருக்கிற ஃபுல் மேற்கோள்கள்லேருந்து எல்லாமே வந்து இந்த வீக்கில் நம்ம தமிழில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்னு சொல்லி எல்லா டாப்பிக்குமே வந்து ஒன்லைனர் நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள்னு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து pdf வேணும்னு கேட்டிருந்தீங்க. மேலே whatsApp number கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு தமிழுக்காகட்டும் ஜிஎஸ்க்காகட்டும் new syllabus wise வந்து உங்களுக்கு ஃபுல் நோட்ஸுமே ரெடி பண்ணி pdf நோட்ஸாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் current affairs எல்லாமே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இந்த பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் முதல்ல என்னென்ன நூல்கள் இருக்குது, ஸோ அதுக்கு ஆசிரியர்கள் யார் யார், எத்தனை பாடலடிகள் இருக்குது, அது வந்து அறம் சார்ந்த நூலா புறம் சார்ந்த நூலா ஃபுல்லாக எல்லாமே டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துட்டு நாலடியார் அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு நூலை மட்டும் இன்றைக்கி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம சிலபஸில் என்னென்ன நூல்கள் இருக்கோ அது எல்லாமே அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், நாலடியார். நாலடியாரோட ஆசிரியர் யார் அப்படின்னா சமண துறவிகள், சரிங்களா? ஸோ இதில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா நானூறு பாடல்கள் இருக்குது. நாலடியாரில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் இருக்குது. இது வந்து அறம் சார்ந்த நூல். So second one Nanmanikkadigai. Nanmanikkadigai ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இதில் மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்குன்னா நூற்றி நான்கு நூல்கள் இருக்குது. இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். ஸோ இது வந்து கொஷின்ஸ் வந்து பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸில் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த பொருந்தாததை தேர்வு செய்க அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நூல்களில் வந்து எட்டு தொகை, பத்து பாட்டு, அதே மாதிரி பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் மாற்றி மாற்றி கொடுத்து இதில் பொருந்தாதது எது, ஸோ அதாவது ச சரியான இதில் வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நூல்கள் எது எது எந்தெந்த நூல்களில் எந்தெந்த டாபிக் கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நான் நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்கிட்ட நான் சொல்கிறேன். ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் எந்த மாதிரி வரும்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? இப்போ புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பேட்டர்னில் இப்படியெல்லாம் கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல சொல்ல நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் ஒன் இன்னா நாற்பது. இன்னா நாற்பது ஆசிரியர் யார்? கபிலர். ஸோ இந்த இன்னா நாற்பது அப்படின்னு நம்ம நாற்பதுலேயே இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ எத்தனை நூல்கள்? நாற்பது நூல்கள். அதே மாதிரி இனியவை நாற்பது அப்படின்னு முடிகிறதுலையும் வந்து மொத்தம் நாற்பது நூல்கள் தான். ஸோ அதுவும் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குது? நாற்பது பாடல்கள் தான் இருக்குது, சரிங்களா? ஆசிரியர் பூதன் சேந்தனார். ஸோ இதுவும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அறம் சார்ந்த நூல்கள் தான். அடுத்து வந்து பாருங்கள் ஐந்தாவது கார் நாற்பது, களவழி நாற்பது. ஸோ இந்த நாற்பது நாற்பதுன்னு முடிகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கும்? நாற்பது நாற்பது பாடல்கள் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ கார் நாற்பது ஆசிரியர் யார்? கண்ணன் கூத்தனார். ஸோ இது வந்து அகம் சார்ந்த நூல். சரிங்களா? அகம் சார்ந்த நூல். களவழி நாற்பது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே புறம் சார்ந்த நூல் அப்படிங்கிறது வந்து இந்த களவழி நாற்பது நூல் தான். ஸோ இதில் நாற்பது பாடல்கள் இருக்குது. ஸோ இதன் ஆசிரியர் யார்? பொய்கையார். ஏழாவது ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது. ஸோ நான் சொல்லியிருக்கேன் அந்தந்த பாடல்கள் அந்த நூல்கள்லேயே வந்து எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எல்லா கேள்விகளுக்கும் பதில் வந்து கேள்வியில் தான் இருக்குது. சரிங்களா? அதாவது நம்ம புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் நம்மளுக்கு இருக்குது. ஐந்திணை ஐம்பது. ஸோ எத்தனை பாடல்? ஐம்பது பாடல். ஐந்திணை எழுபது. எத்தனை பாடல்? எழுபது பாடல். சரிங்களா? ஸோ இதோட ஐந்திணை ஐம்பது ஆசிரியர் யார்? மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது ஆசிரியர் யார்? மூவாதையார். ஸோ இது ரெண்டுமே வந்து அகம் சார்ந்த நூல்கள். அடுத்தது திணைமொழி ஐம்பது, திணை மாலை நூற்று ஐம்பது. திணைமொழி வந்து ஐம்பது, திணை மாலை நூற்று ஐம்பது. ஸோ எவ்வளவு? ஐம்பது ஐம்பது பாடல்கள், நூற்று ஐம்பது நூற்று ஐம்பது பாடல்கள். சரிங்களா? ஸோ இது வந்து ஓ அப்படியே கண்டினியூவாக கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி கண்டினியூட்டியாக கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ இதை க திணைமாலை ஐம்பது சாரி திணைமொழி நூ ஐம்பதோட ஆசிரியர் யார்? கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். இது ரெண்டுமே வந்து அகம் சார்ந்த நூல்கள் தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் பதினொன்று திருக்குறள். திருக்குறள்னால நமக்கு தெரியும் ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். எத்தனை குறள் இருக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, திருக்குறளுக்கு வேறு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது, திருவள்ளுவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது, எல்லாமே நம்ம தனித்தனியாக வந்து கிளாஸ் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர செக் பண்ணி பாருங்கள். ஸோ பன்னிரெண்டாவது திரிகடுகம். திருக்கடுகத்தோட ஆசிரியர் வந்து நல்லாதனார். இதில் எத்தனை பாடல் இருக்குன்னா நூறு பாடல்கள் இருக்குது. இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் வந்து மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸில் கேட்குற கொஷின்ஸ் தான். இந்த லாஸ்ட்டில் கொடுத்துருக்கிற அந்த எட்டு நூல்களுமே ப்ரீவியஸில் அதிகமாக கேட்டிருக்காங்க. நூல் நூலாசிரியர்களை வந்திருக்குது, இல்லைன்னா பாடலடிகள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த கிளா கடைசியாக கொடுத்துருக்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஆசாரக்கோவை ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். ஸோ அடுத்தது பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. ஸோ எத்தனை பாடல்கள்? நானூறு பாடல்கள். இதோட ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். சிறு பஞ்ச மூலம். சிறு பஞ்ச மூலத்தில் வந்து ஆசிரியர் வந்து காரியாசான் அவர்கள். நமக்கு கிடைத்த பாடல் வந்து தொண்ணூற்றி ஏழு பாடல்கள். இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான்.
அடுத்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நூறு பாடல்கள் இருக்குது. இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் ஏலாதி. ஏலாதி ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது? எண்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. இதுவும் வந்து அறம் சார்ந்த நூல் தான். சரிங்களா? அடுத்து கைநிலை. கைநிலை வந்து ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா புல்லங்காடனார். இதில் வந்து அறுபது பாடல்கள் இருக்குது. இது வந்து அகம் சார்ந்த நூல். எத்தனை நூல் வந்து அகம் சார்ந்தது, அறம் சார்ந்தது, புறம் சார்ந்ததுன்னு கேட்பாங்க. ஸோ எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக தனியாக கொடுத்துருக்கோம்ல. ஃபைனலாக வந்து இந்த ஒன்றா இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பெயர்களில் கொண்ட நூல்கள் எதுன்னு கேட்பாங்க. எது எது மருந்து பெயர்கள் கொண்ட நூல்களாக இருக்குது? திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம். ஸோ இந்த மூணு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்தின் பெயர் கொண்ட நூல்கள் தான். சரிங்களா? ஸோ அடுத்தது இன்றைக்கி நம்ம சிலபஸில் இருக்கிற எந்த டாபிக் பார்க்க போகிறோம்? நாலடியார். நாலடியார் பற்றின குறிப்புகள் எல்லாம் பார்த்தரலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து எந்தெந்த பாடல் வரிகள் இருக்குது, இதில் முக்கிய மேற்கோள்கள் என்ன ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இந்த நாலடியார் ஆசிரியர் சமண முனிவர்கள்னு சொன்னோம். ஸோ இது வந்து ஒருத்தரால் பாடப்பட்டது கிடையாது, நிறையா புலவர்களால் பாடப்பட்டது வந்து, அதனால் வந்து இது வந்து சமண முனிவர்களால் பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது? நம்ம சொன்ன நாலடியாரில் நானூறு பாடல்கள் இருக்குது. எத்தனை பாடல்கள்? நானூறு பாடல்கள் இருக்குது. ஸோ இதில் எத்தனை, இதுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வேளாண் வேதம் ப்ரீவியஸ் இயரில் அதிகமாக வந்து பொருத்தங்களை கேட்டிருக்காங்க. நாலடியாரோட சிறப்பு பேர் என்ன? வேளாண் வேதம். நோட் பண்ணுங்க. நாலடி நானூறு, நாலடி நானூறு. சரிங்களா? நாலடி நானூறு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடல்லையும் வந்து நான்கு நான்கு அடிகள் இருக்கும். அதைத்தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து குட்டி திருக்குறள்னு சொல்லுவாங்க. நாலடியாருக்கு இன்னொரு சிறப்பு பேர் என்னன்னா குட்டி திருக்குறள். அப்போ குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இது நாலடியார் தான். சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சிறப்பு பெயர்கள் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நம்ம சிலபஸில் கேட்கல அப்படிங்கிறது இல்லை, பொறுத்துகளை வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோட சிறப்புகள் பார்த்தலாம். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து இந்த நாலடியார் தான். சரிங்களா? திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்து இந்த நாலடியார் நூல் தான். திருக்குறளுக்கு அடுத்ததாக புகழ்பெற்ற நூல் வந்து நாலடியார் தான். இதுலேயும் வந்து மூன்று பால்கள் இருக்குது. சரிங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பால்கள் இருக்குது திருக்குறள் மாதிரியே. அதிகாரங்கள் வந்து பாருங்கள், அறத்துப்பாலில் மொத்தம் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குது. பொருட்பாலில் இருபத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்குது. இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரங்கள். அப்போ மொத்தம் வந்து நாற்பது அதிகாரங்களும் பன்னிரெண்டு இயலும் கொண்டதா எது? நாலடியார். சரிங்களா? இப்போ நம்ம சிலபஸில் நாலடியார்னு இருக்குது. அப்போ அந்த நாலடியார்லேருந்து என்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ் வேணால் உங்களுக்கு கேட்கலாம். இந்த மாதிரி நாலடியார் இருக்கிற பொறுத்துக்க கேட்கலாம், அதில் என்னென்ன பால்கள் இருக்குன்னு கேட்கலாம், எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு கேட்கலாம், அதில் ஒரு வர்ற பாடல் வரி மேற்கோள்கள் கேட்கலாம். அதுக்கு தான் ஒவ்வொரு நூல்களை பற்றியும் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து இதில் வந்து பன்னிரெண்டு இயல்னு சொல்லிட்டோம். அந்த பன்னிரெண்டு இயலில் மொத இயலோட பேர் என்னப்பா?
துறவரம். சரிங்களா? நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டு இயலில் முதல் இயலோட பேர் என்ன? துறவரம். ஸோ இந்த நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலடியார் நூலை தொகுத்தவர் யார்? பதுமனார். முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தருமர். முப்பாலாக மூன்று பால் பா பால்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி தொகுத்தவர் யார் அப்படின்னா தருமர் தான். ஸோ இந்த நாலடியார் குறை எழுதியவர்கள் அப்படின்னு கேட்கும்போது தருமர் மற்றும் பதுமனார். சரிங்களா? தருமர் மற்றும் ப பதுமனார். அடுத்து வந்து பாருங்கள், சிற்றரசர் பெருமுத்தரையார்கள் பற்றி இரு இரநூறு முதல் இரநூத்தி தொண்ணூறு பாடல்கள் காணப்படுகின்றன. பெருமுத்தரையார்களின் காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. ஸோ இந்த நானூறு பாடலில் அதிகமாக வந்து அந்த சிற்றரசர் பெருமுத்தரையார் அவர்களை பற்றி தான் பாடியிருக்காங்க. அடுத்தது வாழ்க்கையின் எளிமையான பொருள்களை உவமையாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் தான் வந்து எது? நாலடியார். ஸோ இதில் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. எளிமையான பொருட்களை வந்து கையாண்டு நீதி புகட்டும் நூலுங்கும் போது திருக்குறள் தான் எல்லாருமே யோசிப்பீங்க. ஸோ கிடையாது, நாலடியார் தான். இது நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜியு போப். ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறள், நாலடியார் ரெண்டையுமே வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தவர் வந்து ஜியு போப் அவர்கள் தான். ஸோ அடுத்து நம்ம புத்தகத்தில் இருக்கிற ரெண்டு பாடல் வரிகள் வந்து அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் நம்ம சிலபஸில் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்ம அந்த நூல்கள் வைஸ் கேட்கும்போது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? பார்க்கலாமா? வைப்புலி கோட்படா வாயித்தி கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்றல்ல பிற. ஸோ இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து நாலடியார் தான். வைப்புலி கோட்படாம் வாயிற்தீடி வாயிற்தி கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்றல்ல பிற. ஸோ அடுத்தது கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமை அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலூன் குறுகின் தெரிந்து. ஸோ இந்த பாடலடி அதிகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது? நாலடியாரில். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலூன் குறுகின் தெரிந்து. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இதோட சிறப்புகள், அதாவது முக்கிய மேற்கோள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நூல்கள் கீழே மேற்கோள்கள் நம்ம கொடுக்குறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை பிடிஎஃபாக வேணும்னா கூட நாங்கள் இங்கே மேலே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி பிடிஎஃப் கலெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதோட ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதுக்கு தனியாக நம்ம வீடியோ போட போகிறோம். ஏன்னா ஷெட்யூல் பிரகாரம் வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ எந்த மாதிரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்க்கலாம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி.
ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஸோ இந்த பாடலடியில் நாலும் அப்படிங்கிறது வந்து நாலடியாரை குறிக்கும், இரண்டும் அப்படிங்கிறது வந்து திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? அதிகமாக இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த பாடலடி கொடுத்துட்டு ஸோ இதில் நாலும் அப்படிங்கிற சொல் வந்து எதை குறிக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இரண்டு அப்படிங்கிற சொல் வந்து எதை குறிக்குதுன்னு. ஸோ நாலுனா என்ன? நாலடியார். இரண்டுனா என்ன? திருக்குறள். அடுத்தது பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில், நாலிரண்டில். சரிங்களா? ஸோ அப்போ நாலடியாரும் திருக்குறளும் வந்து கம்பைன் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க இந்த பாடல் வரியில். சரிங்களா? ஸோ அடுத்தது சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது என்ற பாடல் வரி மேற்கொ இந்த பாடலடியில் வந்து நானூறு அப்படிங்கிற சொல்கிறது வந்து எது அப்படின்னா நாலடியார் தான். சரிங்களா? ஸோ இப்படி வந்து பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் கேட்பாங்க. இல்லைன்னா இந்த பாடலடியில் நானூறு அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது, இந்த நாலடி நானூறு அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குதுன்னு கேட்டாங்கன்னா நாலடியார் தான். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நாலடியாரில் பற்றின கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி நம்ம சிலபஸில் அறநூல்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் எல்லாம் இனி லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது இல்லாமல் ஜிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து கிளாஸஸும் நம்ம போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க பிடிஎஃபாக கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸாக உங்களுக்கு டைப் அந்த மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் தனியாக கலெக்ட் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.